Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. நவம்பர் மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் இருக்கு, என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கும் சந்திரமங்கல யோகம்தான். ஸோ சந்திரன் வந்து ஜென்ரலாக ஒரு ராசிக்கு போனார்னா 2.25 டேஸ், அதாவது 2 1/4 or 2.5 days இருப்பார். சில நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் கூட முழுமையாக ஒரு ராசியில இருக்கிறார். அவர் எப்படி வந்து நகர்றார் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு செவ்வாயோட சேர்ந்து தான் சந்திரன் வந்து சஞ்சாரம். கொஞ்சம் அலைச்சல் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்துக்காக நம்ம போகிறோம் அப்படிங்கும் பொழுது டக்குன்னு அன்றைய நாளில் நமக்கு அந்த வேலை வந்து முடியாது. ஸோ 2-3 டைம்ஸ் நம்ம போய் பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இன்றைக்கி அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அலையக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ஸோ மேஷராசி நேயர்கள் இன்னைக்கு காலையிலேயே சஷ்டி திதியாக இருக்கனால முருகப்பெருமான் ஆலயத்திற்கு போயிட்டு வேண்டிட்டு நாளை தொடங்க இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத விட இவர்கள் வந்து பிறருக்கு ஒரு நிறைய நன்மைகள் தேடித்தரக்கூடிய நாளாக இருக்கும். நம்ம சில நாள் வந்து சேரிட்டி பண்ணுவோம்ல, திடீர்னு ஒரு நாளைக்கு அன்னதானம் பண்ணுவோம். பிளான்டாகவே இருக்காது, அன்பிளான்டாக வந்து சர்டன் திங்ஸ் வந்து நடக்கும். ஒரு அன்னதானம் பண்ணுறதோ இல்லை யாராவது ஒருத்தருக்கு உதவி பண்ணும்போது வீட்டுக்கு வந்து நம்ம சொல்லுவோம், இன்னைக்கு எதிர்பாராமல் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி நான் வந்து ஹெல்ப் பண்ணேன் அப்படின்ட்டுலாம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் வாழ்க்கையில். அப்படி எதிர்பாராத சில நன்மைகள், சில தான தர்மங்கள், தர்ம காரியங்கள் இதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சின்ன சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நாள் தான் இந்த நாள். சஷ்டி திதியில முருகனுக்கு அர்ச்சனை பண்ணலாம். முருகன் ஆலயத்திற்கு போயிட்டு வள்ளி தெய்வானையோட சேர்ந்த முருகனுக்கு மாலை சாத்தலாம். ஏன்னா சப்தமத்துல சூரியன் புதனோட இருக்கிறாரு. ஸோ நம்மளுடைய கணவன் நம்மளுடைய மனைவி நல்லா இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்து முருகனுக்கு வந்து மாலை போட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க இல்லை கடன் கொடுத்துருக்கீங்க, அதுல எல்லாம் நம்ம கேட்டால் இன்னைக்கு வந்துடும் அப்படிங்கிற முயற்சி எடுத்தீங்கன்னா அதில் கொஞ்சம் நமக்கு ஏமாற்றம் இருக்கும். ஸோ இந்த நாளில் அந்த முயற்சியை எடுக்க வேண்டாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நண்பர்களுக்காக அலையக்கூடிய சூழ்நிலைகள் வரும். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் இன்னைக்கு நமக்கு கொஞ்சம் அலைச்சலை கொடுப்பார். வேலை சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள் இல்லை மற்றவர்களுக்காக சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள் இன்று நமக்கு உடம்பு வந்து சோர்வு ஏற்படும். இந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், உடல் சோர்வு இதை வந்து நாம சரி செய்து கொள்ளலாம். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு மன நிறைவா இன்னைக்கு வந்து பெரிய எந்த விதமான ஆரவாரமும் இல்லாமல் இருப்பதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். குருவாரமான இன்னைக்கு முருகன் வந்து ரொம்ப ஒரு உன்னதமான தெய்வம். அதனால குரு அருளோட சேர்ந்த முருகனினுடைய அருளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நவகிரகத்தில் குருவை தீபமேற்றி வழிபாடுகள் செய்து முருகன் ஆலயத்திற்கும் சென்று வரலாம். கடகராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து கடகத்திலே இருப்பது கடகராசி நேயர்களுக்கு சற்று மன குழப்பத்தை வந்து கொடுக்கலாம். பட் அது ரொம்ப நேரம்லாம் நீடிச்சு இருக்காது. இந்த நாளில் வந்து உங்களுக்கு சில மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். குடும்பத்தில் பேசாமல் இருந்தவர்கள் பேசுவது, இல்லை வியாபாரத்தில் தொய்வு ஏற்பட்டு பின்னர் மாறுவது, இது மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவே அமையும். இந்த கடகராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும். இன்னைக்கு சஷ்டி திதி முருகன் ஆலயத்திற்கு சென்று கந்த சஷ்டி படிப்பது நல்லது. குழந்தை இல்லாத தம்பதியினர் இன்றைய நாளில் முருகன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்களோ உறவினர்களோ இன்று உங்களுக்கு நன்மைகளை தருவார்கள். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். இந்த சஷ்டி திதியில் இன்றைய நாளில் உங்கள் எதிரிகளை வெல்ல நீங்கள் பரிகாரங்கள் மேற்கொள்ளலாம். கந்த சஷ்டி கவசம் படித்து கன்னிராசி நேயர்கள் இன்று முருகனை வணங்க மறைமுக எதிரிகளால் வரக்கூடிய தொல்லைகள் தீரும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் சஞ்சாரம் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மன போராட்டங்கள் வரலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரிய விதத்தில் எந்த விதமான ஒரு மாற்றங்களும் இருக்காது. கொடுக்கல் வாங்கலில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் இன்றைய நாளில் நண்பர்கள் மூலமாக தீரும். குருவாரமான இன்னைக்கு சஷ்டி திதியில் முருகனை வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசியிலேயே புதனும் சூரியனும் இருப்பது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். ராசிநாதன் செவ்வாயும் சந்திரனோட இருக்கிறது கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கந்த சஷ்டி கவசம் படித்து முருகன் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கும். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக இருக்கும். இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று கடன் தொல்லைகள் தீர வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை போட்டாலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும்.
மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று புதிய முயற்சிகள் உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கும். புதிய அனுபவம் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். சந்திரன் செவ்வாய் 6ஆம் இடத்துல இருப்பதனால் தனம் சம்பந்தப்பட்டது மற்றும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதுக்கு வெற்றிகள் உண்டு. வியாழக்கிழமை சஷ்டி திதியான இன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். மேலும் இன்றைய நாளில் நரசிம்மருக்கு தீபம் ஏற்ற நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். சந்திரன் செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேற வாய்ப்புகளை கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாக வியாழக்கிழமையான இன்று விநாயகர் ஆலயத்தில் அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகர் மற்றும் நாக பிரதிஷ்டைகளுக்கு தீபம் ஏற்ற ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும். 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் நீச்சபலம் பெற்றால் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்? எந்த ஆலயம் செல்ல வேண்டும்?
செவ்வாய்க்கு பொதுவாக இப்போ எந்த கட்டத்தில் இருந்தாலுமே லக்னம் ரொம்ப முக்கியம். இப்போ 12ல் இருக்குது, 4ல் இருக்குது, 6ல் இருக்குது, 8ல் இருக்குது. ஸோ இதெல்லாம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ செவ்வாய்க்கு ஒரு சின்ன பரிகாரம் என்ன? செவ்வாய் என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி சம்மந்தப்பட்டது. இப்போ நீங்கள் இருக்கிற வீடு, ஐயோ நான் ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய வீட்டில் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ஒரு பிரச்சனைக்கு நமக்கு சொல்யூஷனே கிடைக்கலன்னா வீட்டை மாற்றலாமா அப்படிங்கிறத நம்ம யோசிப்போம். ஸோ ஒரு வாஸ்துப்படி வீடு எல்லாம் பக்காவாக இருந்தாலும் நமக்கு கிரகநிலைகள் சரியில்லை அப்படிங்கும் பொழுது அந்த வீட்டில் நிம்மதியாக நம்மளால் இருக்க முடியாது. ஸோ செவ்வாய் நமக்கு பூமிக்காரக்கன்னு சொல்கிறோம். அந்த நம்மளுடைய இருக்கக்கூடிய வீட்டுக்கு செவ்வாய் முக்கிய காரணம். நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு பூமியை யார்கிட்டயாவது நிலத்தை அபகரிச்சோ இல்லை பூமியை ஏமாற்றியோ இல்லை நம்பிக்கை துரோகம், சொந்த அதாவது உங்களோட பிளட் ரிலேஷன்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் பூமியை ஏமாத்தின பாவம்னு சொல்கிறது. இப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் ஜாதகத்தில் செவ்வாய் சரியாக அமையாது. ஸோ நீங்கள் செவ்வாய்க்கு பரிகாரம் அப்படிங்கும் பொழுது ஜாதகத்தில் இப்போ மேஷத்தில் செவ்வாய் இருக்குது, நீங்கள் ரிஷப லக்னமாக இருக்கீங்க, 12ல் செவ்வாய் இருக்குது, தூக்கத்தை கொடுக்காது. அப்போ அந்த மாதிரி நபர்கள் நீங்கள் அம்மன் கோயிலில் போயிட்டு செவ்வாய்க்கிழமையில எலுமிச்சம்பழ மாலை ஏற்றி எலுமிச்சம்பழ தீபம் வந்து போடலாம். அண்ட் then ரிஷப லக்னமாக இருந்து 6ல் செவ்வாய் இருக்குது, சுக்கிரன் வீட்டில் இருக்குது அப்படின்னா நிறைய தன லாபம் கொடுக்கும். பட் அதே சமயத்தில் எனிமிட்டியை நிறைய கொடுக்கும். அதுக்கு நீங்கள் வந்து அகோர வீரபத்ரரை வந்து வழிபாடு செய்யலாம். 10ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்குது, அது நீச்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் துலா லக்ன ஜாதகமாக இருந்தால் 10ல் செவ்வாய் நீச்சமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் துவரம் பருப்பு வந்து தானம் கொடுக்கணும். அந்த துவரம் பருப்பு தானம் கொடுத்து அம்மன் ஆலய வழிபாடுகள் நல்லது, முருகன் ஆலய வழிபாடுகளும் நல்லது. அதே மாதிரி செவ்வாய்க்கான பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துல நரசிம்மருக்கு வந்து பானகம் நைவேத்தியம் செய்யறது நல்லது. ஸோ it depends உங்களோட ஜாதகத்துல எங்கே செவ்வாய் இருக்கு, நீங்கள் என்ன லக்னம்ங்கிறத பொறுத்து தான். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.